நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul Gandhi அவர்கள் வாக்கு திருட்டை பத்தி இன்னும் அதிகப்படியா பேசிட்டு வராரு. கர்நாடகத்துல ஒரு பகுதியில வந்து காமன் மேன் உடைய ஒருத்தருடைய அடையாளங்களே திருடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. என்ன நடந்துட்டு இருக்குது சார்?
இந்தியாவினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் rahul Gandhi அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. நீட்டான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அரசியல்வாதி எப்படி பத்திரிகையாளரை அணுகணும் அப்படிங்கிற எல்லா பத்திரிகையாளர்களையும் கூப்பிட்டு ஒரு டெமோ ஒன்று காட்டுறாரு. அதில் முக்கியமாக சொல்கிறது, கர்நாடகாவில் ஒரு பகுதியிலிருந்து நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இந்த மாதிரி இந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்குங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி நீக்கியிருக்கிறாங்க. அந்த நீக்கப்பட்டவர்கள், அதாவது காமனாக இப்போ நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்க, உங்கள் பேரை நான் பயன்படுத்தி இன்னொருத்தருடைய வாக்குகளை நீக்கிறது. அப்படி கர்நாடகாவிலேருந்து மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய சில வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை சில பேர் நீக்கியிருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு காமனாக இருக்கக்கூடிய ஒரு லேடியுடைய ஃபோட்டோவை பயன்படுத்தி அவங்களுடைய ஐடியை பயன்படுத்தி அவங்க வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர் நீக்கியிருக்கிறாங்க, மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய வாக்காளர் நீக்கியிருக்காங்கிற அந்த டீட்டெயிலை வந்து இன்றைக்கி rahul Gandhi வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. இதற்கு முழு பொறுப்பை வந்து தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் தான் பொறுப்பேற்கணும், இதுக்கு சிபிஐ விசாரணை வைக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து வாக்கு திருட்டு வந்து பல்வேறு வழிகளில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத இன்னைக்கு rahul Gandhi அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் இந்தியாவினுடைய நடத்தக்கூடிய தேர்தலை வந்து உலகமே பார்த்து வியக்கும். ஏன்னா நூற்றி முப்பது கோடி மக்களும் ஒரு டிரான்ஸ்பரன்சியாக வாக்களிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஜனநாயக நாடுன்னு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லு முள்ளுகளை அம்பல ஒவ்வொன்றா அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு அதனுடைய நீட்சியாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாக்குகள் வந்து congress கட்சிக்கு விழுகும் தெரிஞ்சு அந்த ஏரியாவில் அந்த வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் அங்கேருந்து ஒரு ஒரு அப்ளை பண்ணி அந்த வாக்குகளை நீக்கக்கூடிய மாதிரியான வேலை செஞ்சிருக்காங்க. சம்மந்தம் இல்லாமல் உங்கள் பேரை பயன்படுத்தி இன்னொருத்தருடைய வாக்குகளை நான் நீக்கிறது. அப்போ அப்படி உங்கள் பேரை பயன்படுத்தினா உங்களுக்கு தெரியாமல் பயன்படுத்துறது. அவங்களையும் இன்னைக்கு வந்து ஸ்டேஜில் நிற்க வச்சு அவங்க வந்து டெமோ காமிச்சிருக்காரு. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நான் வந்து டொமைன் யூஸ் பண்ணவே இல்லை, நான் வந்து வெப்சைட் யூஸ் பண்ணவே இல்லை, என்ன என்னோட ஐடியை யூஸ் பண்ணவே இல்லை, என்னோட ஐடியை யூஸ் பண்ணி யாரோ ஒருத்தவங்களை வந்து வாக்குகளை நீக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான முறையீடுகள்லாம் நடந்திருக்கு. அப்போ என்னன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட் வந்து எவ்வளவு பலகீனமாக இருக்குது, பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்களினுடைய டீட்டெயில் அதில் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் சர்வசாதாரணமாக யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் உட்காந்துக்கிட்டு இன்னொரு மாநிலத்தில் வாக்காளர் நீக்கக்கூடிய ஒரு ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. இது ஒரு பாதுகாப்பற்ற விஷயமா இருக்குது. இதுக்கு தான் சிபிஐ விசாரணை வேணுங்கிறாரு. இதை தொடர்ந்து rahul Gandhi தேர்தல் ஆணையத்தை சம்பந்தமான தில்லுமுள்ளுகளை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். தேர்தல் ஆணையம் இதுவரை எந்த பதிலும் சொல்லலை. கேட்டால் நீங்கள் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்றாங்க. இது வரைக்கும் நம்ம அகிலேஷ் யாதவ் இருபத்தி மூணு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கா, ஒன்று கூட அதுக்கு பதில் கிடையாது, ஒன்று கூட அந்த அவங்க வந்து பதில் சொல்லலை. இது வரைக்கும் rahul Gandhi வைத்த குற்றச்சாட்டுக்குமே தேர்தல் ஆணையம் சரியான விளக்கம் கொடுக்கல. இப்பவும் வைக்கிறார். இதை விட இன்னும் சில ஹைட்ரஜன் குண்டுலாம் வச்சிருக்கேன், ஒவ்வொன்றா போட போகிறேங்கிறாரு. தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் அது ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியாக, அது ஒரு எப்படி நம்ம கான்ஸ்டியூஷன் பாடி இருக்கிற மாதிரி அது ஒரு தன்னாட்சி அமைப்பாக உருவாக்கப்பட்டது. அதுக்கு ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா, இந்த மாதிரியான தேர்தல்களில் எதுவும் அந்த முழு தில்லு முழுகள் நடந்துடக்கூடாது, எந்த அரசியல் தலையீடும் தேர்தல் நடத்துகிற இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது தன்னிச்சையான தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. எந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் தேர்தல் ஆணையத்தால் அம் அமலப்படுத்தியிருக்கிறாங்க. கர்நாடகா கர்நாடகாவில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. யார் யாரோ ஒருத்தர் ஐடி எடுத்து அவர்களுக்கே தெரியாமல் போலியாக ஒரு இதை கிரியேட் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளரை நீக்கியிருக்கிறாங்க, கர்நாடகா இருக்கக்கூடிய வாக்காளர் நீக்கியிருக்கிறாங்க, மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய வாக்காளர் நீக்கியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு மாநிலத்தில் உட்காந்துட்டு இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் நீங்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு செய்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது. congress எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பூத்துல எல்லாம் congress அதிகமாக ஓட்டு விழுமோ அவர்களை பாயிண்ட் பண்ணி அவங்க நீக்கியிருக்காங்கன்றார் rahul Gandhi. அதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் யார் யாருக்கு செல்வாக்கு இருக்குது, யார் யார் எந்தெந்த வாக்குச்சாவடிகளில் ஓட்டு போடுவாங்க, அப்போ அதெல்லாம் நீக்கக்கூடிய வேலையை ரொம்ப துல்லியமாக அவங்க ஃபுல் டேட்டாவை கையில் வச்சுக்கிட்டு இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு rahul Gandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நம்மளுக்கு என்ன சந்தேகம்னா, இது ஒரு ஆள் பண்ணியிருக்கிறாங்களா, இதுக்குன்னு ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கா, இதுக்கு பெரிய ஒரு டீம் வேலை செய்கிறாங்களா, அந்த டீமில் இந்த டேட்டாஸ்லாம் இருக்கா, நூற்றி முப்பது கோடி மக்களுடைய டேட்டாஸ் வச்சிருக்காங்களா, நூற்றி முப்பது கோடி மக்களில் எவ்வளோ பேர் ஓட்டு போட போகிறாங்க, அவங்க எவ்வளோ பேர் congress உக்கு போடுவாங்க, எவ்வளோ பேர் பிஜேபிக்கு போடுவாங்க, மற்ற மற்ற கட்சிகளுக்கு யார் ஓட்டு போடுவாங்க, அந்த டேட்டாஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு டீமாகவே வேலை செய்கிறாங்களோங்கிற சந்தேகம் தான் இருக்குது. இது ஒரு ஆளோ ரெண்டு பேரோ போகிற போக்கில் நடந்திருக்காது, ஒரு பெரிய டீமாக ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் rahul Gandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு rahul Gandhi. என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முறைப்படி ஒரு சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை நடத்தினால் எல்லா ஆதாரங்களையும் சிபிஐ முன்னால் நான் ஒப்படைக்க தயாராக இருக்கு. நான் போகிற போக்கில் வாய்க்கு வந்ததால் அடிச்சு விடலை, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது, நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது, சிபிஐ விசாரணை வைக்க நான் கொண்டு ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறார். சிபிஐ விசாரணை வைப்பாங்களா? அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா? அதுவும் கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்போ rahul Gandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து ஒட்டுமொத்தமாக வாக்காளர்களுடைய நம்பகத்தன்மையை ஒரு பய அச்சப்படுத்தக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு. என்ன பதில் சொல்ல போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ rahul Gandhi இவ்வளோ விஷயம் பண்றாரு, அதனால அவருக்கு என்ன பலன் கிடைச்சது? வெறும் அம்பலப்படுத்துறது மட்டும் தானே செஞ்சாரு. தேர்தல் ஆணையத்திலையும் ஒன்றும் பண்ண முடியுங்கிறீங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றாங்கன்றீங்க. அவரால் ஒரு ஒரு எதிர் நடவடிக்கையுமே செய்ய முடியல. அந்த ஒரு பார்வை ஒன்று இருக்குதுல்ல சார்.
அதிகாரம் அந்த அளவுக்கு அவங்க இரும்பு கம்பியை போட்டு மடக்கி வச்சிருக்காங்க. நீங்க அதான் சொல்ற rahul Gandhi, இளைஞர்கள் கையில நான் இதை போய் ஒப்படைக்கிறேன், நீங்க எடுத்துட்டு போங்கன்றார். மக்கள் சக்திக்கு முன்னால் எந்த சர்வாதிகாரிக்கும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. பக்கத்தில் பார்த்தோம் என்ன நடந்துச்சு, நேபாளில் அடிச்சு துரத்தி விட்டாங்க அந்த அந்த நாட்டினுடைய பிரதமரை. நீங்க எங்க இருக்காருன்னு தெரியல. மக்கள் எழுந்துட்டாங்கன்னா மக்கள் சக்திக்கு முன்னால் எல்லா சர்வாதிகாரிகளும் மண்டிக்கிட்டது தான் வரலாறு.
ஸ்ரீலங்காவில் பார்த்தோம், ராஜபக்சேனுடைய மாளிகையில் அடித்து நொறுக்கப்பட்டது பார்த்தோமா, வேஸ்ட் இதில் பார்த்தோம், வங்கதேசத்தில் பார்த்தோம், ஷேக் ஹசீனா தலைமறைவாக ஓடிச்சு. அப்போ நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே மக்களை சுரண்டுகிறீங்க, மக்களை அடக்குனீங்கன்னா, மக்கள் எழுச்சி அடைஞ்சிட்டாங்க, மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்கன்னா மக்கள் சக்திக்கு முன்னாடி அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குன்னு நீங்கள் எந்த ஆட்டம் போட்டாலும் மக்கள் சக்தி, மக்கள் விழித்து கொண்டார்கள்னா ஒன்றும் முடியாது. அப்போ rahul Gandhi இது மக்கள் கையிடம் ஒப்படைக்கிறாங்க. அரசாங்கத்தில் சொல்லிட்டேன், லீகலாக கோர்ட்டுக்கு போயிட்டேன், இது மக்கள் மத்தியில் ஒப்படைச்சிடறேன், நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்கன்றதை அம்பலப்படுத்துறார். தேர்தல் ஆணையத்தினுடைய தெல்லுமுழுகளை மக்கள் மத்தியில் இளைஞர்கள் கையில் ஒப்படைக்கிறேன், நீங்கள் பாருங்க, நீங்கள் உஷாராக இருந்துங்க, உங்கள் வாக்குகளை நீங்கள் வந்து பாதுகாத்துக்குங்க, உங்கள் வாக்குகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த அதுவே பெரிய விஷயம் இல்லை. மக்களை தாண்டி என்ன பண்ண முடியும்னா நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றம் ராகுல் காந்தியினுடைய அந்த நீதிமன்ற அந்த நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போடக்கூடிய உரிமை கிடைச்சி. இல்லைன்னா போயிருக்குமே, கிடைக்குமா? பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க எந்தவித காரணமும் இல்லாமல். rahul Gandhi மாதிரியான congress கட்சி, சில தன்னார்வ அமைப்புகள்லாம் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தினால், உச்சநீதிமன்றம் போட்ட நடவடிக்கையால் ஆதார் கார்டை வாங்கிக்கிட்டு இந்த அறுபத்தி லட்சம் பேர் ஓட்டு போட வைங்கன்னு நீதிமன்றம் போட்ட உத்தரவுனால தான் இன்னைக்கு பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ rahul Gandhi எடுத்த நடவடிக்கை தானே, rahul Gandhi எடுத்த முயற்சி தானே, அங்கே எது இல்லாமல் போச்சு. அப்போ சட்டம்னு ஒன்று இருக்குது நம்ம நாட்டில், அரசியலமைப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது, நீதி சட்டம்னு ஒன்று இருக்குது, மக்கள் சக்தின்னு ஒன்று இருக்குது. எல்லா வகையிலும் அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாரு, நீதிமன்றத்துக்கு போகிறாரு, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறாரு. இதெல்லா வகையிலும் அந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை செய்கிறார். அது இப்போ நமக்கு உதாரணத்துக்கு பீகாரில் நடந்த அந்த வெற்றிங்கிறது ஒரு பெரிய வெற்றி. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை திருப்பி ஓட்டு வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டவர்களே ஓட்டு போட வச்சிருக்காரு. அது பெரிய சாதனையா இல்லையா? அது மாதிரியான முயற்சிகள் தான். ஒவ்வொரு எந்தெந்த வழியில் முயற்சிகள் எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டே இருக்கார், போராடிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கான சில இடங்களில் வெற்றி கிடைக்குது, சில இடங்களில் வெற்றி கிடைக்கல. ஆனால் முடிய முடியாமல் போனாலும் கூட தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அப்படிங்கிற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீதிமன்ற சட்ட ரீதியாக.
சட்ட ரீதியாக நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு இருக்கிறார்.
சரி, இப்போ இன்னொரு கேள்வி எனக்கு வருது என்னன்னா, இப்ப congress ஜெயிச்ச பகுதிகள் இருக்குது இல்லைங்களா, ஜெயிச்ச பகுதிகளில் இது மாதிரி நடந்திருக்குது அப்படிங்கிறத அவர் அம்பலப்படுத்திருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருமே அவருக்கு.
ஆமா, பெங்களூர்ல இருக்க தொகுதிகளில் அவர் ஜெயிச்ச தொகுதிகளிலேயே நாங்கள் வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்குன்னு இருப்பார், சொல்றாரு. நாங்கள் சென்ட்ரல் பெங்களூர் சென்ட்ரல்லையே நாங்கள் ஜெயிச்ச தொகுதிகளில் எங்களுக்கு பெர்சன்டேஜ் அதிகமாக வந்திருக்கோம், அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அங்கே ட்ரை பண்ணாங்க, அந்த ஆதாரத்தை எடுத்து போறாரு. அவர்கள் ஜெயித்த தொகுதியிலையுமே பெர்சன்டேஜ் முடிஞ்ச அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்றார். உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் ஆறு மாசத்துல ஐம்பது லட்சம் வாக்காளர் எப்படி சேர முடியும்? நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் ஆறு மாதம் வித்தியாசம். நாலு மாதம் தேர்தல் வர வேண்டியது ரெண்டு மாதம் தள்ளி போட்டு ஆறு மாதத்தில் வைக்கிறாங்க. இந்த ஆறு மாதம் அவகாசத்தில் ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர முடியும்?
மகாராஷ்டிராவில் முப்பத்தி ரெண்டு தொகுதிக்கு மேலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது நாடாளுமன்ற தேர்தலில். ஆறு மாதம் கழித்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் congress பாஜக வெற்றி பெறுது. ஐம்பது லட்சம் புது வாக்காளர் சேர்ந்துருக்கிறாங்க. இதுதான் சந்தேகம் இல்லையா? அது இதைத்தான் இதைத்தான் கேட்குறாரு. எப்படி ஐம்பது லட்சம் பேரை சேர்த்தீங்க? ஏன் நாலு மாசத்துல வைக்க வேண்டிய தேர்தல் ஆறு மாதம் வைக்க, ஆறு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கிரைஸ்ட் டைம் ஏன் கொடுக்குறீங்க? நாலு மாதத்துக்குள்ளே தேர்தல் அந்த அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி முடியுது, தேர்தல் நடத்தணும், இல்லை ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னு தேர்தல் ஆணையம் வைக்கிறாங்க.
என்ன தோல்வி உறுதியாயிருச்சு அப்படிங்கிறதுனால
தோல்வி உறுதியாக நீங்கள் வேற வேற வேலையை பார்த்துங்க, ஏதாவது சரி பண்ணுங்க அப்படின்னு. இப்போ இதெல்லாம் சந்தேகத்தை கிளப்பு இல்லையா? இதுதான் அம்பலப்படுத்துறாரு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.